வானக்கார ஐயா வானத்தை வண்டிகள்
ஓட்டு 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 ஓட்டு.
கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. என்னைக்குமே அடி போட்டு கூட வரணும், அப்புறம் தான் குறையணும். முதலாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar. இரண்டாவதாக வடவயல் RK Servai.
Ramaiah வாங்க, சீட்டு பதிய வந்திருக்காங்க.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை. ஐந்தாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஆறாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கே. ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி ராசுத்தேவர் அஜித் பாலா நினைவாக. கொஞ்சம் தள்ளி வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில் 19 வண்டிகள் வருகிறது. முதமாடு NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டால். போட்டி வருகின்ற ஜாரதி கொல்லன்வயல் மணி உதயா. தற்பொழுது இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar.
video.
போட்டி வருகின்ற ஜாரதி சக்திவேலு நாட்டார். போன் எடுத்துக்க கீழே, போன கீழே இருக்கு, போன கீழே இருக்கு. நீ ஏன் போன இது பண்ணிட்டு இருக்க? மூன்றாவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். ஐந்தாவதாக வடவயல் RK Servai. ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக கொல்லன்வயல் Karuppaiya tea stall NS Pulithevan Vallanadu Palakattu நண்பர்கள். நம்ம கார் லேசா போங்க, நம்ம கார் லேசா போங்க. இரண்டாவதாக திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை. மூன்றாவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு. லேசா குறைச்சுக்க, லேசா குறைச்சுக்க.
ஓடி ஓடி
முதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கே.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக கொல்லன்வயல் Karuppaiya tea stall NS Pulithevan Vallanadu Palakkatte நண்பர்கள். மூன்றாவதாக வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன் துணை அறந்தாங்கி மோகன். நான்காவதாக நெடுக்காவேரி கண்ணன் நாட்டார் கே புதுப்ப. தள்ளி எடுத்துக்கங்கய்யா. இல்ல இல்ல ஐயா, நீங்க பேசாம இருங்க, அவங்க எடுப்பாங்க. ஆறாவதாக வடவயல் RK Servai. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் NS Pulithevan Vallanadu Palakkatte நண்பர்கள்.
அண்ணே கொஞ்சம் advance தானே, மொத்தமாக இருந்த வேணாம், பின்னாடி போனால் வர முடியாது, மொத்தமாக இருந்தே.
கார் போய்க்கிறோம், தள்ளி வாங்க. மூன்றாவதாக தற்பொழுது அறந்தாங்கி மோகன் வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன். நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Nadukkaveri Kannan Nattar. ஐந்தாவதாக வட்டவையில் RK Servai. ஆறாவதாக திருக்கரைக்காடு SPR Periyasamy Ambalam Nambiyur Muthukaruppannan Servai. ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார் கார் போட்டும்.
இடம் கிடச்சா விடுவோம். ஓட்டு ஓட்டு. அங்கிட்டு லெஃப்டில் இடம் கிடச்சா இறக்கின்னு பாட்டேன்.
பதநாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இப்ப பந்தயமா இருக்கு. NS Pulithevan Vallanadu Palakkatte நண்பர்கள். மூன்றாவதாக KKP Sembulingam Nadukkaveri Kannan. நான்காவதாக வடவையில்
போயிட்டு வந்துடலாமா? வேறு வேறு மறந்துடுவேன். ம் ஓடி ஓடி. ஆ போயிரு, போடா போடா. பின்னாடி போயிட்டு வரலாம், அங்கே கொடி வந்துடும் போலையே. ஓடி ஓடி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. வீட்டு பூந்தால போயிட்டு போலாம். அண்ணே இருண்ணே, அண்ணே கொஞ்சம் போய்க்க. இருண்ணே இருண்ணே.
இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா தீட்டால், மூன்றாவதாக அறந்தை மோகன் வன்னியப்பள்ளவியல் மாரியப்பன், நான்காவதாக மதுரை, ஐந்தாவதாக ஏழாவதாக ஏழாவது ஏதாவது இருக்கானா மண்டையில? கார் போடுங்க, கார் போடுங்க, கார் போடுங்க, கார் போடுங்க, கார் சரி மாட்டை பண்ணிட்டு போக போறியா?
ஓடி ஓடி ஓட்டு ஓட்டு போடா. இடம் தான் இருக்கு, கீழே இறக்கி.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு. இரண்டாவதாக வெள்ளநாடு பாலக்கட்டை நண்பர்கள் என் எஸ் புலித்தேவன் கொல்லன்வயல். மூன்றாவதாக அறந்தாங்கி மோகன் வன்னியப்பிள்ளவயல் மாரியம்மன். நான்காவதாக வடவயல் RK Servai. ஐந்தாவதாக ஓணாங்குடி அரங்கக்கோனார் நினைவாக கரையப்பட்டி துரைராசு தேவர் MK brother.
அண்ணே கொஞ்சம் வாணே, கொஞ்சம் வாணே.
சாவனா. ஏழாவதாக சேர்வை திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்.
ஓடி ஓடி ஓடிங்க, மாடு ஓட்டுற.
எட்டாவதாக வடமேல்குடி உருத்தான உறவுகள் வேதியங்குடி அடைக்கலம் காத்தையா. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக NS Pulithevan Vallanadu Palakattai நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். ஓட்டி வருகின்ற ஜாரதி மணி வெள்ளூர் உதயா. மூன்றாவதாக கமலேஷ். நான்காவதாக ஓனாங்குடி அரங்கப்போனார் நினைவாக கணையப்பட்டி துரைராஜன் தேவர் MK brother போட்டி வருகின்ற சாரதி முத்து.
ஓடி.
எங்க வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு? கொடியார தெரியாத முன்னாடியே உள்ள விடு, உள்ள விடு. திரும்ப போய் அப்படியே நிக்கிற, அப்படியே நிக்கிற, அப்படியே நிக்கிற.
அப்படியே சுற்றிடுவோமா? ஆ, ஒன்றா தானே வருது. சுற்றி சுற்று. ஓடிக்க ஓடிக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பையன் உருட்டிக்கிட்டே இரு, மாடு திருப்பி உருட்டிக்கிட்டே இரு. மாடு போற வழி போய்கிட்டே இருக்கட்டும். அந்த கார் ஓரம் கட்டிங்க அண்ணே, கார் இங்கே ஓரம் கட்டிங்க, மாடு வந்து விழுந்துரும், ஓரம் கட்டிங்க. காரை சேஃப்டி பண்ணிக்கங்க.
அப்படியே ரைட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போய்ட்டுருமா?
போய்கிட்டே இரு, மாட்டையில விடுங்க, மாட்டையில விடுங்க, மாட்டையில விடுங்க.
ஆ,
முதலாவதாக மேலே செம்மன் மாறி முத்து. தம்பி மாட்டை விடியா, மாட்டை விடு, மாட்டை விடு, கழிங்க.
இல்லை போ, இல்லை போ போ.
போய்கிட்டே இரு. அந்த அண்ணே பஸ் லாரியெல்லாம் ஓரமாக பாத்தீங்க. முதலாவதாக மேலே செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். காரை உள்ள தள்ளியா, போ போ கார் போ. இரண்டாவதாக என்ன புலித்தேவர் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டார்.
இது ரெண்டையும் விட பின்னாடி போய்ட்டுருவோம்.
மூன்றாவதாக நீவாசல் மணித்தேவர் நினைவாக சிவா புலாங்கலம் செல்வமணி பாபா.
ஆ,
நான்காவதாக ஓனாங்குடி அரங்கப்பான
ஓடிக்க. இதுக்கும் பின்னாடி போய்ட்டுருவோமா? இதே விட்டுருவேன். அப்படியே ஓரங்கட்டி பாட்டுவேன். ஆ, பின்னாடி போயிட்டு வந்துடும்.
காரக்குடி.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு மாடு.
மெதுவா போ, மெதுவா போ. ஓட்டு ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டா. அதான் மீடியமு. ஆ பின்னாடி போய்ட்டுருவோமே. மெதுவா மெதுவா. ஏதோ பண்ணுறாங்க. மெதுவா போடா, மெதுவா போடா. வீடியோ
எங்கிட்ட இங்கிட்ட போவா.
முத மாதிரி எத்தனை போகுது?
ஏ ஒன்றியா அந்த மூஞ்சி மரம் வரணும். அப்புறம் மூஞ்சி மரம் வரணும் மட்டும் பாத்துக்க. ஏ தானே அதான் மாடு
ஆ புரியல.
பாக்காதவா.
இல்லை பின்னாடி போவோம்னு பார்த்தேன். பின்னாடி நான் மொதல் மாட்டு போ. இறக்கி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பார்த்து நல்லா இறக்கி, நல்லா இறக்கி.
நிப்பாட்டு நிப்பாட்டு. ஏன் இல்லை பின்னாடி இருக்கிறது இல்லை. ஆ ஓட்டு ஓட்டு. ஆ ஓட்டு ஓட்டு. முத மாட்டுக்கு போ.
தற்பொழுது மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் வனமேல்குடி உருத்தான உறவுகள் கார் போட்டோம்.
முத மாட்டுக்கு போ.
நான்காவதாக ஓனாங்குடி அரங்கக்கோணார் நினைவாக போட்டோம். கரையப்பட்டி துணைராசி தேவர் MK brothers. மூன்றாவதாக
ஆ ஓட்டு முத மாட்டுக்கு போ. வீடியோண்ணே. ஆ ஓட்டுரு ஓட்டுரு விட்றா.
வியாபாரி முத்து நினைவாக லட்சியாஸ்ரீ. ஏழாவதாக வன்னிய பிள்ளவையில் மாரியம்மன் அருந்தை மோகன். நல்லா தள்ளி வாங்க. மொதமாடு மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் மாடு தனிய போயில். இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் மூக்குடி ராசு வாழக்கட்டை நண்பர்கள் கார் போட்டோம். மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உருத்தான உறவுகள்.
நான்காவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் நான்காவதாக ஓனாங்குடி அரங்க கோனார்.
ஓட்டு ஓட்டு.
ஐந்தாவதாக வடவயல்.
ஓடிக்க ஓடிக்க.
கொடிய ரோடு எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க. மாடு கவனம், சக்கரை கவனம்,
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
காரக்குரணை முதமாடு மேலே செம்பன் மாறி போட்டோம். முத்து கருப்பு லிங்கேஷ். இரண்டாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். வீடியோ கவனம் அப்பா, மாடு எல்லாம் ஒன்னா வருது. வீடியோ கவனம், வீடியோ கவனம், எல்லாம் கவனம்.
இதை விட்டுறா, அந்த மாடை விடு.
வடமேல்குடி மூன்றாவதாக ஓனாங்குடி கரையப்பட்டி, நான்காவதாக வடவயல், ஐந்தாவதாக ஆறாவதாக அவனியாபுரம்.
ஓடி ஓடி ஓடி.
முதமாடு தனியா போயிருச்சு மேல
ஓட்டு ஓட்டு. இது இது பின்னாடி உள்ளதான் இப்போ இதாக போகுது. இதை விட்டா தேவையில்ல. ஓட்டு ஓட்டி ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக ஓனாங்குடி, நான்காவதாக வடவயல்.
அங்கிட்டு வீடா, அந்த சைடு வீடா. சார் போட்டு மட்டும் இது போட்டும். நிப்பாட்டுறா நிப்பாட்டுறா, மெதா போடா. ஓடி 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 ஓடி. ஓட்டு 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 ஓட்டு. ஆறு சரி.